Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்னைக்கு பஞ்சு மாதிரி ராகி இடியாப்பம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான ராகி இடியாப்பம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங்கில் டிஃபனாக கூட எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூ மாதிரி ராகி இடியாப்பம் பிசு பிசுப்பு இல்லாமல் சாஃப்டாக வர்றதுக்கு ராகி மாவில் சேர்க்குற தண்ணியோட அளவு, பக்குவம் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராகி இடியாப்பம் செய்கிறதுக்கு முதல்ல ராகி மாவு எடுத்துக்கிறலாங்க. ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். இதோட அளவு முந்நூறு கிராம் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க கப்பு கிளாஸில் எதில் வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். அந்த கப்பில் தான் தண்ணியும் அளவு எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மாவை நல்ல மணம் வர்ற வர வறுத்துக்கிறணுங்க. அப்போ தான் இடியாப்பம் பிசு பிசுப்பு இல்லாமல் சாஃப்டாக வரும். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட்டான பிறகு ராகி மாவை சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மாவு சூடான பிறகு மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் தீயை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. மாவோட நிறம் மாறக்கூடாதுங்க. இந்த ராகி மாவு வறுக்க எனக்கு மூணு நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. இதே மாதிரி ராகி மாவு வறுக்கும்போது இடியாப்பம் நல்ல வாசனையாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வறுத்த ராகி மாவாக இருந்தாலும் திரும்பவும் ஒரு தடவை வறுத்துட்டு இடியாப்பம் ரெடி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மாவு நல்லா சூடாயிடுச்சு. மாவும் நல்லா கமகமன்னு வாசனை வர தொடங்குது. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. சூடான பேன்லேயே ராகி மாவு இருந்தால் இன்னும் செவக்கும். இதை உடனே வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த மாவோட ஹீட்டு குறையணுங்க. அடுத்ததாக மாவு பிசைகிறதுக்கு தேவையான தண்ணியை கொதிக்க வச்சுக்கிறேங்க. ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப்பும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியும் தேவைப்படும். நான் ரெண்டு கப் மாவு எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கிறேன். மாவோட தன்மையை பொறுத்து சில சமயம் கூடுதலாகவோ குறைவாகவோ தண்ணி அளவு மாறுபடும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த ராகி பொடியோட ஹீட்டெல்லாம் போயிருச்சு. கை வச்சு தொடுற அளவு ஒரு சின்ன சூடு இருக்குங்க. மாவை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பும் நெய்யும் மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விடணும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேங்க. இடியாப்பம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வாசனையாக இருக்கும். ராகி மாவோட ஸ்ட்ராங்கான வாசனை சிலருக்கு பிடிக்காது. அப்போவும் நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறலாம். வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ராகி மாவு அளந்த கப்லேயே ரெண்டு கப் தண்ணியை அளந்து சேர்த்துக்கிறேன். இந்த கொதித்த ரெண்டு கப் தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. இனி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கிறலாம்.
ராகி மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால திரும்பவும் நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. மாவு கெட்டியாக இருந்தாலும் இடியப்பம் சுற்றுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருக்குங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு மாவு நல்ல சூட்டில் வெந்து இறுகி கெட்டியாயிரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அடைச்சி வச்சுக்கோங்க. மாவு அந்த ஹீட்லேயே வெந்து நல்லா சாஃப்டாக ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மாவில் சூடு நல்லா குறைஞ்சிருக்கு. இதை பிசைஞ்சுக்கிறலாம். இப்போ இதை ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. அப்போ மாவு பிசைகிறதுக்கு ரொம்பவே ஏதுவாக இருக்கும். மாவு கையில் ஒட்டாமல் இருக்க ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சுக்கோங்க. சாஃப்டான சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை இடியாப்பம் சுற்ற ஆரம்பிச்சுக்கிறலாம். இது போல் இடியாப்பம் அச்சு இருக்குங்க. இடியாப்பம் உரலில் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே பொடி கண்ணாக இருக்கணும். பெரிய கண்ணாக இருந்தாலும் இடியாப்பம் ஹார்ட் ஆயிடுங்க. இப்போ இடியாப்பம் அச்சுலேயும் உரல்லையும் எண்ணெய் அல்லது நெய் தொட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. கொஞ்சம் கையில் எண்ணெய் தொட்டுட்டு மாவை எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிக்கிறணும். நம்ம எடுத்த இடியப்ப உரலில் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி சுற்றி விடணும். இப்போ இதை அடைச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் சின்ன ஹோல் இருக்கிற இடியப்ப தட்டு இருக்கும். அதுக்கு மேலே வாழை இலை இருந்தால் வச்சுக்கோங்க. இடியப்பம் நல்ல வாசனையாக இருக்கும். இல்லைன்னா நெய் அல்லது எண்ணெயை தடவி விட்டுட்டு இடியப்பம் சுற்றிக்கிறலாம். இந்த தட்டை சுற்றியும் ஒரு ரவுண்டு மெல்லிசாக இடியப்ப மாவை சுற்றிக்கோங்க. அதுக்கு மேலே துருவிய தேங்காய் எல்லா பக்கமும் தூவி விட்டுறணும். அதுக்கு பிறகு திரும்பவும் ஒரு சுத்து மாவு மெல்லிசாக சுற்றிக்கோங்க. எப்பயும் நம்ம இடியாப்பம் சுற்றுற மாதிரி தாங்க செய்யணும். எந்த கஷ்டமும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக பிழிய முடியும். தண்ணியோட பக்குவம் தான் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஒன்றரை கப் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேங்க. நம்ம செஞ்சு வச்ச இடியப்ப தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு அடைச்சி வச்சு லோக்கும் மீடியத்துக்கும் நடுவில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்குள்ளே இட்லி தட்டில் எப்படி சுற்றுறதுன்னு சொல்லிடுறேன். இட்லி தட்டில் எண்ணெயெல்லாம் தடவ வேணாம். எல்லா குழியிலையும் ஒரு டீஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்துட்டு சுற்றியும் பரத்தி விட்டுருங்க. இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லா ஆச்சிலையும் ரவுண்ட் ஷேப்பில் இடியாப்பத்தை சுற்றிக்கிறணும். இன்னொரு பக்கம் நம்ம வேக வச்ச இடியாப்பம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வெளியே எடுத்துட்டு லேசாக சூடு குறைஞ்ச பிறகு நம்ம பரிமாறிக்கிறலாம். இதே மாதிரி இட்லி தட்டில் இருக்க இடியாப்பத்தையும் வேக வச்சுக்கிறேங்க. இந்த ராகி இடியாப்பம் தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் கூட வேணாம். வெல்லமும் நெய்யும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அடுத்ததாக இட்லி தட்டில் வச்ச இடியாப்பமும் நல்லா வெந்துருச்சுங்க. தேங்காய் இருக்கிறதுனால இடியாப்பம் தட்டில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். பார்க்கும்போதே இதோட டெக்ஸ்சரும் சாஃப்ட்னஸும் உங்களுக்கு தெரியும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இடியாப்பம் பார்த்தீங்கன்னா பூ மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் Amma spicy Kitchen-ஐயும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு புது ரெசிபியோடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.